நிஜ வாழ்க்கையோட பிரதிபலிப்பு தான் cinema. சினிமாவை பார்க்காத ஒருத்தர் கூட நம்மளால பார்க்க முடியாது. cinema இல்லாத ஒரு வாழ்க்கையே இருக்காது. ஒரு படம் பார்த்துட்டு வந்தா அந்த ஒரு கதாபாத்திரமாவே வாழற சில பேரையும் நம்ம பார்த்திருப்போம். இந்த திரைப்படம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்குள்ள எப்படி முதல் முதல்ல வந்துச்சு, முதல் திரைப்படம் எங்க எப்ப உருவாச்சு, அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல் முதல்ல திரைப்படம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்ததே நாடகங்கள் தான். இந்த நாடகங்கள் தான் அப்போ அதிக ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்துச்சு. திரைப்படங்களுக்கு எந்த நாடுகள் முக்கியத்துவம் கொடுத்தது அப்படின்னா இந்தியா, சீனா, ஜாவா இந்த மாதிரியான நாடுகள் தான். cinema மாதிரி திரையில காட்டப்படுற பாவை கூத்து நடைமுறையில இந்தந்த நாடுகள்ல இருந்துச்சு. திரைப்படத்தோட வரலாறு தொடங்குறதுக்கு முன்னாடியே நாடகம் மற்றும் நடனங்களுக்கு பல அங்கங்கள் இருந்துச்சு. அது நாடக குறிப்புகள், நாடக வடிவமைப்புகள், நாடக உடைகள், தயாரிப்பு, இயக்கம், நாடக கலைஞர்கள், ரசிகர்கள், கதைப்படங்கள், இசை, இதெல்லாம் அதனோட அம்சங்களா இருந்துச்சு. அதோடைய பிற அங்கங்களா புதுசா நிறைய உருவாச்சு. அதோட முழு திரைப்படமும் ஒரு முறை மட்டும், அதாவது மைசன் சீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருந்ததால பல விமர்சனங்களும் எழுந்தது. அப்போ இருந்த தொழில்நுட்பங்களால ஒரு முறை திரையிடப்பட்ட படத்தை திரும்பவும் பார்க்க முடியாது. ஒளி ஊடுருவக்கூடிய மெல்லிசா இருக்கிற இழைச்சி பக்குவப்படுத்தப்பட்ட மிருகங்களுடைய தோள்கள்ல வண்ணங்களை வரைஞ்சு அத ஒளி உமிழற விளக்கு கிட்ட வைப்பாங்க. அதுக்கு பேரு பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க. அத பாவை கூத்துன்னு சொல்லுவாங்க. கதாபாத்திரங்கள் பேசுற வசனங்கள் எல்லாத்தையும் மனிதர்களே அவங்க குரல்ல பண்ணுவாங்க. திரைப்படங்களுக்கு முன்னோடியா இருந்ததே இந்த பாவை கூத்துன்னு சொல்லப்படுற பொம்மலாட்டங்கள் தான் அப்படின்னா அது யாராலையும் மறுக்க முடியாது. 1895வது வருஷம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதன் முதல்ல ஒரு மாலை நேரத்துல பிரான்ஸ்ல உள்ள பாரிஸ்ல கிராண்ட் கஃபே அப்படிங்கிற ஹோட்டலோடைய கீழ்த்தளத்துல முதல் திரைப்படம் திரையிடப்பட்டுச்சு. அந்த படத்துக்கு அப்போ 1 பிராங்க் கட்டணம் வசூலிக்கப்பட்டுச்சு. அந்த படத்தை அரங்கேற்றினவங்க லூமியர் மற்றும் லூயிஸ் லூமியர், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ட்வின்ஸ் இவங்க. அடுத்தது இந்திய சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு முன்னாடியே திரைப்படம் அப்படிங்கிற ஒண்ண நம்ம இந்தியாவுல உருவாக்கினவர் தான் தாதா சாஹேப் பால்கே. இவர் ஒரு புரோகிதர். அந்த தொழிலை விட்டுட்டு மனைவியோட நகையெல்லாம் வித்துட்டு முதல் இந்திய திரைப்படத்தை தயாரிச்சாரு. அந்த படம் நடந்த இடம் நாசிக். திரைப்படத்தோட பேரு ராஜா ஹரிச்சந்திர அப்படிங்கிறது தான். உண்மைக்காக தன்னோட ராஜ்யம், மனைவி, சொத்து, சுகம் எல்லாத்தையுமே இழந்த ஒரு பேரரசனை பத்தின 4 ரீல் கொண்ட மௌன திரைப்படம் இது. அடுத்தது தமிழ் cinema. வட இந்தியாவுல cinema ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் தென்னிந்தியாவுல தமிழ்நாட்டுல cinema ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டுல தயாரான முதல் சலன படம் கீசகவதனம். தஞ்சாவூரை சேர்ந்த மூப்பனார் அப்படிங்கிறவரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது ஒரு cinema கேமரா ஒண்ண வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்கிட்டு வந்ததோட சரி, அதை எப்படி இயக்கணும்னு தெரியல. அதனால சென்னையில கார் கம்பெனி ஒண்ணு நடத்திட்டு வந்த ஆர் நடராஜ முதலியார் அப்படிங்கிறவர்கிட்ட கேமராவை கொடுத்துட்டு அதுக்கு பதில் 2 கார்களை வாங்கிட்டு வந்திருக்காரு. நடராஜ முதலியார் ஆர்வமா அதை வாங்கிக்கிட்டாலும் அவருக்கும் அதை இயக்க தெரியல. இதனால கேமராவை தன்னோட கார் கம்பெனியில காட்சி பொருளா வச்சாரு. அதை மக்கள் ரொம்ப ஆர்வமா பார்த்தாங்க. இத மக்கள் இவ்வளவு ஆர்வமா பார்த்தாங்க அப்படின்னா cinema எடுத்தா மக்கள் அதை எவ்வளவு ஆர்வமா பார்ப்பாங்க? கார் கம்பெனியை விட சினிமால ஜாஸ்தியா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாரு. மும்பை போனாரு. படம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கறத கத்துட்டு வந்தாரு. சுகுண விலாஸ் அப்படிங்கிற நாடக கம்பெனியில பெண் வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருந்த ரங்க வடிவேலு அப்படிங்கிறவரை ஹீரோயினாவும் வேற சில நடிகர்களையும் வச்சு சினிமாவில நடிக்கிறது எப்படி அப்படிங்கிற பயிற்சி கொடுத்தாரு. தன்னோட பங்களா வீட்டையே ஸ்டூடியோவாக்கினார். இந்தியா பிலிம் கம்பெனி அப்படிங்கிற நிறுவனத்தையும் தொடங்கினார். முதன் முதல்ல அவர் எடுத்த திரைப்படம் கீசகவதனம். 35 நாட்கள்ல 35 ரூபாயில எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் 35 ரூபாய். மொத்த படமே 1000 அடிதான். அதுக்கு பிறகு 5 படங்களை தயாரிச்ச நடராஜ முதலியார் நஷ்டம் அடைஞ்சாரு. நாடகங்களுடைய ஆதிக்கத்துக்கு முன்னாடி படங்கள், அதுவும் மௌன படங்களுக்கு வரவேற்பே கிடைக்கல. இப்ப கோடிக்கணக்கில் பணங்களை கொட்டி படம் எடுத்து அது நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் cinema வரலாற்றிலேயே எடுத்த முதல் படமே நஷ்டம் தான். ஆமா, நடராஜ முதலியார் எடுத்த திரைப்படங்கள் எல்லாமே நஷ்டத்துல தான் போச்சு.